இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கியமான சில தகவல்கள் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து ஒரு இரண்டு நாட்களாகவே வந்து காசாவை பற்றி கூட பேச முடியாத அளவுக்கு ஈரான் தரப்புல இருந்து அதிகமான செய்திகள் வந்து கொண்டே இருக்குது. ஏன்னா எல்லாருமே கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கு. அதுலயும் வந்து இன்னைக்கு ரத்த கரையோட வந்து ரைசி அவர்களுடைய மோதிரம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் வந்து கண் கலங்க வைக்கக்கூடிய நிகழ்வாக இருந்திருக்கு. அதை பற்றியான எல்லா தகவலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் காசால என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். முதல்ல வந்து பார்த்தா ஐநா சபையில வந்து ஒரு நிமிடம் வந்து மௌன அஞ்சலி வந்து செலுத்தினாங்க ரைசி அவர்களுக்காக. அப்ப வந்து இஸ்ரேலுடைய அம்பாசடர் வந்து அதை புறக்கணித்திருக்காரு. அவரு வந்து அதுல கலந்துக்கல. அது நாம எதிர்பார்த்ததுதான், இஸ்ரேல்காரனுங்க வந்து கலந்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கலந்து காட்டினாலும் சரி, கலந்துக்கிட்டாங்கல்ல மௌன அஞ்சலியில, அவங்கள பார்த்து என்ன சொல்லியிருக்காங்க, என்ன நீங்க இப்படி பண்றீங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நியாயமே இல்லையே, பார்க்க போனா நீங்க வந்து ஹிட்லருக்கு கூட வந்து மௌன அஞ்சலி செலுத்துவீங்களாட்டிருக்கு இப்ப அந்த மாதிரிதான் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதாவது ரைசி அவர்களுக்கு வந்து மௌன அஞ்சலி செலுத்துறதும் ஹிட்லருக்கு வந்து செலுத்துறதும் ஒண்ணு அப்படிங்கிறாங்க. இவர்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவர்கள்லாம் வந்து இவர்களுக்கு ஹிட்லரை போன்று அப்படிங்கிறதை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான வார்த்தை இறந்திருக்கக்கூடிய இந்த நிலையில கூட வந்து இவங்க பயன்படுத்துறது அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் அப்படிங்கிறதை காட்டக்கூடியதாக இருக்கு. ஈவிரக்கமே அற்றவங்க. அவர் ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறாரு. அது இந்த மாதிரி வந்து திடீர்னு இறந்திருக்காங்க. ஒரே நேரத்துல ஒன்பது பேர் இறந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து நிகழ்வு நடந்துட்டு இருக்கும்போது கூட இப்படி இவங்களால மட்டும்தான் பேச முடியும். எல்லாவற்றுக்கும் மேல இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஊடகங்கள்ல எல்லா பக்கம் பார்த்தா பரவ விட்டுட்டு இருக்காங்க செய்திகளை. எந்த மாதிரினா, ரைசி ஒரு இன ரைசியா அவர் ரொம்ப மோசமானவராச்சே, அவர் இறந்ததுக்கெல்லாம் நீங்க வருத்தப்படணும்னே அவசியம் இல்லை, சொல்ல போனா ஈரான் மக்களே சந்தோஷமா இருக்காங்க உங்களுக்கு தெரியுமாங்கிற மாதிரியான தகவல்களை என்ன பண்ணிட்டு இருக்காங்க இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் பின்புலமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அதுக்காக என்ன பண்றாங்க, சிலர் வந்து அபிஷியலான நியூஸ் சேனல்ல இல்லாம, அதாவது நியூஸ் சேனல்ல பர்மிஷன் கேட்டு போய் மக்கள் எடுக்கிறது இருக்குல்ல, அப்படி பேட்டி எடுக்காம சும்மா வந்து ஏதோ ஒரு லோக்கல் சேனல்ல போய் எடுக்கிற மாதிரி, சும்மா வந்து மனிதர்களை பார்த்து சும்மாவே அங்க இருக்கக்கூடிய யாரையோ பார்த்து ரைசியா இருந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டோம்னா, அவங்க வந்து எங்களுக்கு நிம்மதிதான், எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தான், நாங்களாம் வந்து ஸ்வீட் எடுத்து தான் கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை எல்லாம் சொல்ற மாதிரி என்ன பண்றாங்க, விஷயத்தை கலெக்ட் பண்ணி போடுறாங்க. ஆனா ஆக்சுவலா பார்த்தா அதெல்லாம் வந்து காசு கொடுத்து செட் பண்ணதா இருக்கு. யதார்த்தமா ஒரு மக்கள்கிட்ட கேட்கறாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு தகவல்லாம் வராது. ஒரு அபிஷியலான நியூஸ்ல இல்லாம குறுக்கு வழியில இந்த மாதிரியும் காரியங்களை வந்து பண்ணி ரைசி மேல வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பேரை கெடுக்கணும், மறைந்தாலும் சரி அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய பேர் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா நெகிழ வைக்கக்கூடிய விஷயத்தை தான் வந்து நேற்று இரவு வந்து இரவு அந்த ஊர்வலத்துல பண்ணிருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள், கண்ணு கெட்டின வரையும் மக்கள் தான் இந்த மாதிரி எந்த உலக தலைவருக்குமே இவ்வளவு கூட்டமே கூடினது இல்லைன்னு சொல்றாங்க. எந்த ஜனாதிபதிக்குமே உலகத்துல கூடாத அளவு கூட்டம் கூடியிருக்குன்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதராக இருந்திருப்பாங்க, நல்ல முறையில ஆட்சி செய்திருப்பாங்க அப்படிங்கிறதை வந்து எடுத்துக்காட்டாக இருக்கு. அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கலந்துருக்காங்க. அதுல வந்து எல்லாருமே கையில வந்து ரைசி அவர்களுடைய புகைப்படத்தை வச்சுட்டு ஈரானுடைய கொடியை வைத்துக் கொண்டு கலந்திருக்காங்க. அங்க வந்து கத்தி கதறி அழுகக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வந்து நம்மளையே உணர்ச்சி வசப்பட வைக்கக்கூடியதாக இருக்குது. அதுலயும் வந்து அங்க கலந்திருந்த முக்கியமான நபர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரியான விஷயத்தை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அங்கிருந்த மக்கள் எல்லாருமே வந்து அவ்வளவு கவலையாக அங்க காமிச்சிருந்தாங்க. இப்படி வந்து நம்மளுடைய தலைவர் விட்டுட்டு போயிட்டாரேன்னு சொல்லிட்டு அவங்க பட்ட பாட நான் கண்ணால பார்த்தேன்னு சொல்லிட்டு முக்கியமான ஆட்கள் அங்க கலந்து கொண்டவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அது மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த மேற்குலகம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஈரானை பொறுத்தளவுக்கும் ரைசியை பொறுத்தளவுக்குலாம் பார்த்தா இஸ்லாமிக் லாவை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. மற்றபடி வந்து மக்களுக்கான எந்த நலனுக்காக வேணா அவர் எந்த எக்ஸ்டென்ட் வேணா போகக்கூடிய ஒரு மனிதராக இருந்திருக்காரு. முக்கியமா அவருக்கு தாயார் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தா இவருக்கே தாயார்னா இப்ப வந்து எவ்வளவு மிகவுமே வயதானவங்க, நம்ம சொல்லவே தேவையில்லை. இவருக்கே தாயார்னா இவரே வயசானவர், இவருக்கு தாயாருங்கும் போது அவங்க ரொம்ப வயதான நிலைமையில இருக்காங்க. அவங்க அப்படியே வருத்தப்படுறது, கண்ணீர் விடுறதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த தாயார் பாத்தீங்கன்னா எந்த வீட்டுல இருந்துட்டு இருக்காங்கன்னா நார்மலா ஒரு வாடகைக்கு வீடு இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மிகவுமே அடிப்படை வசதிகள் இருக்கக்கூடிய வீட்டுலதான் அவங்க இருந்து கொண்டிருக்காங்க. அவங்க தாயார் அத்தனைக்கும் ஜனாதிபதியுடைய தாயார், எந்த ஒரு ஆடம்பரமோ பகட்டோ இல்லாத வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரிதான் ரைசி. ரைசி வந்து இந்த மாதிரி ஹெலிகாப்டர்ல போனாங்கன்னு எத்தனையோ பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உண்மைதான். ஏன்னா வந்து ஏன்னா பொருளாதார தடை இருந்தாலும் அவங்களால அப்கிரேட் பண்ண முடியல, ஒரு பாதுகாப்புங்கிற விஷயத்துல வந்து கொஞ்சம் குறைவா இருந்திருக்கலாம் உண்மை. ஆனா ரைசி எப்படிப்பட்டவர்னா எனக்கு இதுதான் வேணும்னு கேட்காதவர். அவர் நினைச்சிருந்தா எனக்குன்னு ஸ்பெஷலான ஃபிளைட் வேணும், நான் இப்படிதான் போவேன், அப்படிதான் வருவேன், இந்த மாதிரிலாம் தான் இருந்துப்பேன், நான் இவ்வளவு ஆடம்பரமா தான் இருப்பேன்லாம் ஆசைப்படலாம். ஆனா அஜர்பைஜான் கூட இவங்களுக்கு உறவே வந்து நல்ல உறவே கிடையாது. கடைசி கடைசின்னு கூட பார்த்தா ஈரானா வேற ஒரு நாடான்னு வரும்போது வேற ஒரு நாட்டு அஜர்பைஜான் வந்து சப்போர்ட் பண்ணிருக்கு. அந்த அளவுக்கு ஈரானை கண்டா அஜர்பைஜானுக்கும் எந்த விதத்திலையும் ஒத்து வராது. இருந்தாலும் அந்த திட்டம் இருக்கு பாருங்க, அந்த டேம் கொண்டு வருது தங்களுடைய மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் வந்து அங்க போயிருந்தாரு. ஆனா இந்த நேரத்துல இப்படி ஒண்ணு நடந்திருக்கு. அவருடைய பாதுகாப்பு, அவருடைய சௌரியம்னு சொல்லி எதையுமே எதிர்பார்க்க மாட்டாரு. மக்களுக்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து விட்டு கொடுப்பார். ரொம்ப சிம்பிளா எளிமையாக இருந்திருக்கக்கூடிய மனிதனாக இருந்திருக்காரு. இன்னும் அவருடைய மோதிரம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அந்த சம்பவ இடத்துல இருந்து. அந்த மோதிரத்துல ரத்த கரையோடு இருந்திருக்கு. அதை கொண்டு வந்து சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா கொமேனி அவர்களிடத்துல கொடுத்த போது ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் அதை பார்த்துட்டு கண்ணீர் விட்ட காட்சிகள்லாம் வந்து மிகவுமே மனதை உருக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்லிட்டு பதிவிடுறாங்க. அது மட்டும் இல்ல, ஈரானுக்குள்ளேயே சதி நடந்திருக்கும், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பதவிக்காகவே வந்து இவரை வந்து இது பண்ணிருக்கலாம் அப்படின்னு வந்து இப்படி ஒரு வேற பொருளை கிளப்புறாங்க. எல்லாரும் ஒரு பக்கம் மொசாத்தா இருக்குமா, இல்ல இந்த பக்கம் சிஐஏவா இருக்குமா, இல்ல ஐஎஸ்ஐஎஸ்ஆ இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருந்தா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த அமெரிக்க ஆட்கள் எங்களுக்கும் அதுக்கும் அணு அளவு சம்பந்தம் இல்லை, எங்களை இதுல இதை சேர்த்திடாதீங்கன்னு சொல்லிட்டு இவரும் ஒண்ணும் நல்லவரெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி எல்லாத்தையும் என்ன பண்றாங்கன்னா வெறுக்க வைக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, அவரை பத்தி நீங்க யோசிக்காதீங்க, பேசாதீங்க, அவரை மறந்துருங்க, அவர் மேல வந்து ஒரு கெட்ட பின்பத்தையே உண்டாக்கலாம்னு சொல்லிட்டு அராஜகம் செய்யக்கூடிய ஆளு, அநியாயமா இருப்பாரு, மனிதநேயமே இல்லாத ஆளுன்னு பின்பத்தை போட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுக்குள்ளேயே வந்து அவங்க வந்து என்ன பண்ணணும், அந்த பதவிக்கு வரணுங்கிறதுக்காக இவரை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, பொருளை கிளப்பி போடுறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்ப யார் வந்து ஜனாதிபதியாக ஐம்பது நாட்களுக்கு தற்காலிகமாக ஏற்றுக்கொண்டாரோ அவரு வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு அழுகிறார், நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு. அவர் வந்து துணை ஜனாதிபதியாக இருந்திருக்காரு. அவரை வந்து இப்ப வந்து ஐம்பது நாளைக்கு வந்து ஜனாதிபதியா வச்சிருக்காங்க. அவர்லாம் வந்து அழுகக்கூடிய காட்சி இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு இது ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம். அங்க வந்து பார்த்தா அவர்களுக்குள்ள நல்ல ஒரு உறவு இருந்திருக்குது. அவர்கள் எல்லாருமே சுப்ரீம் லீடருடைய வார்த்தையை தட்டாம இருந்திருக்காங்க.
அதனாலதான் வந்து ரைசி அவர்களை வந்து அவங்க ஜனாதிபதியாகவே வந்து சுப்ரீம் லீடர் வந்து வச்சிருந்திருக்காங்க. இந்த அத்தனை நல்ல பேரையுமே கெடுத்து விட்டுறணும் அப்படிங்கறக்காகத்தான் இப்ப அமெரிக்காலாம் படாத பாடு பட்டுட்டு இருக்கு. இன்னும் இவருடைய இறுதி சடங்குக்காக பாத்தீங்கன்னா ஹிஸ்புல்லா தலைவர், ஹமாஸ் தரப்புல இருந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள், ரஷ்யாவுடைய புட்டின் அவர்கள்னு சொல்லி முக்கியமானவங்க எல்லாம் கலந்து கொள்றாங்க. அதுலயும் ஹமாஸ் சொன்ன வார்த்தைங்கிறது ரொம்பவே வந்து மனசு கஷ்டமான ஒரு வார்த்தைகள் தான். அவங்க சொல்றாங்க, நாங்க இதை எதிர்பார்க்கவே இல்லை, இது இப்படி நடக்கும்னு நாங்க கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல, எங்களுடைய போர் நடக்கக்கூடிய நிலையில இது இப்படி நடந்திருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. நமக்கே வந்து இந்த மாதிரி யாராவது நமக்கு ஹெல்ப் பண்றவங்க திடீர்னு ஏதாவது ஆயிட்டா அவங்களுக்காக வருத்தப்படுவோம். அதே நேரத்துல நம்ம என்ன நினைப்போம், நமக்கு இப்படி ஒரு பிரச்சனைக்கு இவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க, அப்படிப்பட்டவங்க இந்த சமயத்துல போனதுங்கிறது நமக்கே நேரடியான ஒரு இழப்பா இருக்கும்ல. அந்த மாதிரி ஹமாஸுக்கும் இது ஒரு நேரடியான இழப்பு தான். ஆனா அதுக்காக வந்து போர்க்களத்துல எந்த ஒரு மாற்றத்தையும் நம்ம வந்து எதிர்பார்க்க தேவையில்ல. அவங்க வந்து களத்துல கரெக்டா சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட வந்து பார்த்தா நூத்துக்கணக்கான பேர் இறந்திருக்காங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹமாஸ் இந்த பிளான் பண்ணிட்டாங்க, நார்த்ல அதிகமா படைகளை குவிச்சு ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்க மக்கள் கம்மியா இருக்காங்க நார்த்ல, அங்க வந்து அஞ்சு லட்சத்துக்குள்ளதான் வந்து நார்த்ல இருக்காங்க. ரஃபால தான் வந்து பார்க்கும்போது பதினாலு லட்சம் மக்கள் இருந்தாங்க. அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் என்ன பண்றாங்க, மறுபடியும் உள்ள வந்துட்டு இருக்காங்க, டைரல் பலால எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, நார்த்ல வந்திருக்க படையை வந்து என்ன பண்ணிடுவோம், காலி பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் ஒட்டு மொத்தமா அந்த ஜபாலியா பகுதிக்கிட்ட எல்லாம் முகாம்ல வந்து மக்கள் இருக்காங்க. ஆனாலும் பல பகுதிகள்ல மக்கள் இல்ல. அங்க கடுமையான தாக்குதல் நடக்குது. நார்த்ல இந்த மாதிரி நாங்க வந்து இருந்து அடி வாங்கினதே கிடையாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவமே ஒப்பேறி வைக்குது. இதுவரையும் இவங்க செய்யாத தாக்குதல் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அங்க வந்து பார்த்தா கட்டிடத்துல இருந்த ஒரு படையவே வந்து இன்னைக்கு காலி பண்ணியிருக்காங்க, பொறி வச்சு பிடிச்சிருக்காங்க. மாத்தி மாத்தி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சிறப்பு படைகள்லாம் களமிறங்கி தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டே இருக்காங்க. குண்டு வீசுறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துறாங்க, வாகனங்களை வந்து தாக்குறாங்க. பத்தாவதுக்கு வந்து காசால இருந்து ஏவுகணை தாக்குதல் வேற இஸ்ரேலுக்கு போய் கொண்டிருக்கு. இப்படி மாத்தி மாத்தி அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. உள்ள போனவங்களாம் கல்லறையா போயிட்டு இருக்கு அவங்களுக்கு. காசா காசாக்குள்ள வராதீங்கன்னு அவங்க எப்பயோ சொன்னாங்க. பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு, தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா நீங்க உள்ள வந்தீங்கன்னா அவ்வளவுதான், நாங்க பேச்சுவார்த்தைக்காக தான் அனுசரிச்சு போறோம். நாங்க எதையும் காதுல கேட்காம பேச்சுவார்த்தையை கெடுத்து விட்டு போட்டு என்ன பண்ணாங்க, இவங்க உள்ள போனாங்க. உள்ள போய் இப்ப பத்து நாளைக்கு மேல ஆச்சு, ஆயிரக்கணக்கான பேர் இறந்திருப்பாங்க. ஆனா இப்பதான் இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா ஆயிரத்தி இருநூறு பேர் எங்களுடைய ராணுவத்துல இதுவரையும் இறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த ஆயிரத்தி இருநூறு அப்படிங்கறதெல்லாம் வந்து பார்த்தா வெறும் அஞ்சு நாள்லயே கடந்துருச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, போரை கண்காணிக்கக்கூடிய ஆய்வு நிறுவனமே சொல்றாங்க. அங்க தினமும் முந்நூறு பேர் நானூறு பேர் சேர்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இப்பதான் வந்து இருநூறு நாளையும் கடந்து போயிட்டு இருக்க போர்ல ஆயிரத்தி இருநூறு அப்படிங்கக்கூடிய சின்ன கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம்னா, இவங்க மிதக்கக்கூடிய துறைமுகத்தை கட்டினாங்களா, அதுல வந்து பார்த்தா இந்த ஒரு வாரத்துல ஐநூத்தி அறுபத்தி ஒரு ட்ரக்குகள் உள்ள வந்திருக்கு. ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணுங்கிறது பார்த்தா அந்த மக்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். ஆனா யோசிச்சு பார்க்கணும், இது ஒரு வாரத்துக்கு தான். ஆனா அந்த மக்களுக்கு ஒரு நாளைக்கே நானூறு ட்ரக்குகள் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு நானூறு தேவைப்படும் போது ஒரு வாரத்துக்கே ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணு தான் கொடுத்துருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பற்றாக்குறை இருக்கும் அப்படிங்கறது நம்ம சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் வந்து ஒண்ணுமே நுழையாம இருந்ததுக்கு அது பரவாயில்லன்னு சொல்லலாம். அதே நேரத்துல இப்ப மறுபடியும் ரெண்டு நாட்களாக உள்ள நுழையல. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ட்ரக்ல ஏத்திட்டு இருக்கோம், ஏத்திட்டு அனுப்புறோம்னு சொல்லி சைப்ரஸ் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க இந்த வேலையை தான் பார்ப்பாங்க, நமக்கு தெரிஞ்சுதான். கொடுக்குறேன்னு ஆரம்பிப்பாங்க, ரெண்டு நாள் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் அதுலயே ஆயுதத்தை கூட கடத்துவாங்க. இவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ இவங்க இஷ்டத்துக்கு செஞ்சுப்பாங்க. ட்ரக்குகள்னு பார்த்துட்டா எப்படி வந்து ரஃபாக்குள்ள இருந்து வருமோ அந்த ட்ரக்குகளை என்ன பண்றாங்க, கப்பல்ல ஏத்தி கப்பல் மூலமாக அந்த மிதக்கக்கூடிய பாலத்துல வந்து அனுப்புறாங்க. அந்த ட்ரக்குல தான் வந்துட்டு இருக்கு. என்ன ஒரு வித்தியாசம்னா உள்ள நுழையக்கூடிய வழிதான் வேற. ரஃபாவை திறந்துவிட்டு அங்க ஆயிரக்கணக்கான ட்ரக்குகள் இருக்குது. அதை அப்படியே வந்து ஒவ்வொரு நாளைக்கு நூத்துக்கணக்காக உள்ள அனுப்பலாம். ஆனா அப்படி செஞ்சோம்னா அதிகமான எண்ணிக்கையில அனுப்பணும் அப்படிங்கறதுக்காக அதை பூட்டி வச்சுட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மிதக்கக்கூடிய பாலத்துல அதே ட்ரக்குகளை கப்பல்ல ஏத்தி அனுப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் ரொம்ப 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 குறைந்த எண்ணிக்கையாக இருக்கு. அடுத்து கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்தா சவுதி கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இஸ்ரேல நீங்க தனி நாடுன்னு கொஞ்சம் அங்கீகரிக்கீங்க, நீங்க அங்கீகரிச்சிட்டாவே வந்து என்ன ஆயிரும், மத்தவங்க எல்லாருமே அங்கீகரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா சவுதியை வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு அமெரிக்கா. நடுவுல வந்து போரெல்லாம் வெடிச்சப்ப என்ன ஆச்சுன்னா, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல நீங்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சா நாங்க இஸ்ரேலை அங்கீகரிக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து ஒன்னும் பிரச்சனை இருக்காது எங்களுக்கு, அப்படி இல்லாட்டினா நாங்க அங்கீகரிக்க மாட்டோம்னு சொல்லி சவுதி சொல்லிருந்துச்சு. இதை நம்ம ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே பார்த்திருப்போம். இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா இதுவரையும் வந்து முடிவாகாம தான் இருந்துட்டு இருக்கு. அதை ஒரு காரணமா காட்டி தான் வந்து சவுதி அரேபியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலே அங்கீகரிக்காம இருந்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனா வந்து சவுதியை தவிர மத்த நாடுகள் இந்த யூஏஇ அங்க இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அங்கீகரிச்சுதான் வச்சிருக்காங்க. எஜிப்ட் ஆகட்டும், இவங்க எல்லாம் முஸ்லீம் நாடுன்னு தான் பேரு. ஆனா இவங்க எல்லாம் வந்து பார்த்தா பாலஸ்தீனத்துல கணக்கு போடல, இவங்களுக்குள்ள நல்லா வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேலே அங்கீகரிச்சு வச்சிருக்காங்க. இப்ப வந்து சவுதியை அங்கீகரிக்க சொல்லிட்டே இருந்துட்டு இருக்காங்க. சவுதி அங்கீகரிச்சாவே வந்து இவங்களுக்கு ஒரு பெரும் பலமாயிரும், முஸ்லீம் நாடுகள் எல்லாருமே அங்கீகரிக்க தொடங்கிடுவாங்களேன்னு பாக்குறாங்க. அதே நேரத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாலஸ்தீனத்தை பத்தி எல்லாம் பேசாதீங்க, அதை விட்டுருங்க, அதை பத்தி பேசாம நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க நேரடியா வாங்க, நீங்க வந்து இஸ்ரேலை பத்தி மட்டும் பேசுங்கன்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கு, அந்த தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. இந்த நொடி வரையும் சவுதி அக்செப்ட் பண்ணாட்டினாலும் இவங்க அக்செப்டே பண்ண மாட்டாங்கன்னு நம்ம உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி பல விஷயங்களை வந்து அவங்க பண்ணி கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு பக்கம் இப்ப பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்குன்னு தெரியுது.
இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நம்ம இந்த ஒரு வீடியோவை முடிச்சுக்கலாம். என்னதான் ஈரானுடைய ஜனாதிபதி மேலேயும் இன்னும் வெளியுறவுத்துறை அமைச்சர் மேலெல்லாம் வந்து இவங்க என்னதான் புகார் வச்சாலும் சரி, பாலஸ்தீனம் வந்து சுதந்திரம் பெறும்போது வந்து பார்த்தா நிச்சயமாக அதில் ரைசியுடைய உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பெரும் வந்து பாராட்டை அவர் பெறுவார். அவருடைய அவருடைய இறுதி வெற்றியாகவும் உண்மையான வெற்றியாகவும் இந்த பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையிறது அப்படிங்கிறதே இருக்கும்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதே வந்து பார்த்தா அந்த பாலஸ்தீனம் வெற்றி அடைகிறது தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து பாலஸ்தீனத்துடைய சுதந்திரத்துக்காக நிச்சயமாக போராடினவர் ரைசி, அவரை வந்து அழிக்கவே முடியாது, இது வரலாற்றில் என்னைக்குமே பதியப்படும்னு சொல்லி இன்னைக்கு ரொம்பவே நெகிழ்வாக பேசியிருக்காங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.